என் கூட பொட்டி படிக்க டுவிட்டு கிளம்பு எதுக்கு இனிமே நீ தான் என்னோட வலது கை நம்பலாமா உனக்கு ஒன்றும் ஃபீலிங் இல்லையே ஆஹ் எனக்கு சந்தோஷமா இருக்கு சந்தோஷமா இருக்கு எத்தனையோ வேத்துக்கு நான் அல்ல கையாக இருந்தே உனக்கு வலது கையாருக்கு போகிறான்னு நினச்சி பெருமைப்படுறே கிளம்பு ஏய் ஏ ஏ சாரிங்க என்ன சாரி சாரி என்ன சரியா போச்சுடா நீ ஏன் முந்திடுச்சீங்க இப்படி அடிப்பேன் போலீஸான நீயே கும்பலான நினைச்சிப்பா இங்கனே வந்துருக்கு ஓயா ஆம்லையா யா யா ஓயா அப்பா போன வருமார் மாலைய வாங்கிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு Rfe கொஞ்சமாய் நஞ்சம போன வருஷம் ஜனவரி மாதம் 1 தேதி போட்டது அப்புறம் ஒரு மால வாங்க கூட மாமன் கிடைக்கலையே நான் புண்ணியத்துல யாரா ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை கெட்டாலும் ஒரு ஆறுக்கு மூணு சைஸ்ல ஒரு சின்ன மேடை அமைக்கலான்னு பார்க்க அதுக்கு ஒரு செங்கல் கூட கிடைக்க மாட்டேங்க இவரு தாங்க கான்ஸ்டபுள் கந்தசாமி இவருடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறையா இருந்து கான்ஸ்டபிளாவே காலத்தை ஓட்டினவங்க இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்லை ஆனா இவரு அப்பாவுக்கு இருந்துச்சு

இன்னைக்கு வருஷம் பிறந்த முதல் நாளு இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பாக்கியா இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பார்த்தா ஆத்மா அழிஞ்சிருமா இல்ல மகனே இல்ல உன்னை இன்ஸ்பெக்டர் தொப்பில என்னைக்கு பாக்குறோம் அன்னைக்குதான் ஏ ஆத்மா அழியும்

சார் அம்மா உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்த மாதிரி இருக்க நீ எப்படி பண்ற அதே ஏன் சார் கேட்குறீங்க சரி கேட்கல விடு இல்ல சார் நானே சொல்றேன் சார் ஒன்னுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு ஏழு எட்டு குழந்தைகள் ஆயிடுச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போனா கொடுக்கற காசு கோட்டிருக்கே பத்தல சார் அதான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை காப்பாத்தணுமே சைட்ல கத்திரி போட்டு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன் சார் உனக்குள்ள ஒரு நியாயத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேடா காலைல சாப்பிட்டேன் சத்தியமா இல்ல சார் இதுக்கு இல்லாம சத்தியம் பண்ணுவாங்க நானும் தான் சாப்பிடல உன் குரல் சுண்டம் போதே எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றீங்க சார் கண்டுபிடிச்சிடும்ல நேரா திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ சரி சார் உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டு சரி சார் எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க ஓகே சார் மீதி சில்லறையே பத்திரமா கொண்டு வரணும் கண்டிப்பா கொண்டு வரும் சார் வர சார் கூப்பிட்டீங்களா சார் அப்படியே போயிடணும்னு நினைச்சேன் வைய சிவா சிவா உனக்கு நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை வரேன் சார் ஏற்கனவே என்ன கண்ட உனக்கு ஆகாது இதுல என்ன தோசை வாங்க போனவனை பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது உலகத்துல எந்த அடிமுட்டாலாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளிய அனுப்பானாயா அனுப்பானாயா நான் சொல்லி தான் சார் அனுப்புனேன் என்ன சொல்லி அனுப்புனேன் அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லது இல்ல எனக்கும் நல்லது இல்லன்னு சொல்லி தான் சார் அனுப்புனேன் உனக்கு தான் நல்லது இல்ல ஒரு வாரம் நீ சத்மன் மெமாரியா

ஜோக்கா நான் சீரியஸா சொல்லிட்டிருக்கேன். ஏல ரொம்ப கேவலமா வெளியே பேளியேங்க சொல்லக்கூடாதா ரொம்ப அசிகமா நிनेப்ப. இத அசிகமா நினைக்கிறத்துக்கு கேவல என்ன இருக்கு சிதப்பு? தமிழ்நாட பெருமை பட வேண்டியது நானே. பட்டப்பகல்ல வயசு போன நாலு பேர் கடத்திட்டு போறாங்க. பாவப்பட்ட மக்கள் கிட்ட வந்து மாமுனு சூப் பண்றாங்க. நடுரோட்ல நின்னு ஒருத்த சோடா பாட்டில் இருக்கான் இதெல்லாம் எங்க புடிச்சீங்க? என்ன பண்ணீங்க? எதை தட்டி கேட்டீங்க எல்லாத்தையும் பாத்திட்டு நானும் சைலண்டரா வந்தேன். இதையெல்லாம் ஒளிகுமா? நான் দাদা ஆகணும் சிதப்பு. நான் দাদা ஆகணும். நான் দাদা ஆகணும்.

மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டும் லவ் வந்துச்சு இதுல இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டியா எனக்கு ஒன்னும் தெரியல மாம்சே இப்படி என்ன இருக்கிறவனுக்கு காதல் இருக்க கூடாது கல்யாணம் இருக்க கூடாது மாம்ஸ் நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நூறாயிரம் பேர் கிராமத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க நான் இங்க வந்தது தாதா தான் இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருந்தீனா ஒரே வருஷத்துல உனே தாடா ஆக்கிட்டே ஆயிலமா ஆக்கிரே இப்படி பொய்யா என்ன இப்படி நம்ம இங்க வெளியில வந்துருச்சு நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டுருக்கா என்ன சிஎம்ஏ படிச்சிட்டு வர என்ன பண்ணி என்னடா பண்ண

அரசியல் வட்டாரத்தில் அடுத்த சிஎம் நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் புகழ் உசந்துக்கிட்டு இருக்கு அப்படிப்பட்டவரோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும் தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு நாலு பேர் பார்த்தா கும்பிட்ற மாதிரி இருக்கணும் நாலு பேர் பார்த்தா கண்ணெடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது சரி இந்த பித்தலாட்ட அரசியலை விட்டு எனக்கு சின்சீரான பாதரையாக இருக்கேன்னு சொல்லுங்க நீங்க நினைக்கிற மாதிரி நானே நடந்துக்கிறேன் எப்படி முடியும் பதினெட்டு வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக எடுக்க முடியாது அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலயும் எடுக்க முடியாது நீங்க அப்படியே இருங்க நான் எப்படியே இருக்கேன் ஆ இல்லாத பிள்ள தரதலங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு நேத்து ஷூட்டிங்ல மேடம் ஓ நீங்க கேளுங்க சார் மேடத்தை தூக்கிட்டு நாலு ரவுண்டிங் அப்படி ஓடுறாங்க சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மேடம் கத்துறாங்க சார் நீங்க சர்ரன் என்ட்ரி ஆயி

எவன் கொள்ளை அடிச்சாலும் இங்கதான் வந்து பிரிச்சுக்கிருவேன் எவன் கொலை பண்ணாலும் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிருவேன் பாப்புல நீ தாதாவாகிறதுக்கு பிள்ளையார் சொல்லி விழுந்துருச்சு எப்படி அங்க பாரு ஒரு பொண்ணு நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க ஏண்டா ஏதோ அடிவட்ட பொண்ணு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாப்புல சொல்ற அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே உன் காதுல விழுகலையா விழுது அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் போய் காப்பாத்து மாம்சி அவங்க அங்க இருக்காங்க நாம இங்க இருக்கோம் எப்படி மாம்சி காப்பாத்த முடியும் ஏண்டா நீயே ஆளை கடத்த மாட்டேன் கடத்துறவனி தடுத்துட்டு பாட்ட மாட்டேன் நீனா எப்படா தாதாவ எட்டி விழுத புர்ரா புர்ரா என்ன மாம்சி தொங்கு விழுதுடா தொங்க தாத செய்யே நீ கெட்டியா புடிச்சுக்க போடா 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 போடா